காணா போனால் அந்தோனியார் நினச்ச உடனே அது வரும்.
மக்களும் மற்ற இந்து மக்களும் வர கூட என்ன
ஓ, நிறைய வருவாங்க. சரிக்கு சேவர் வர மாதிரி தான் இருக்கும். திருவிழா நாளில் பார்த்தா அந்தோனியார் மூலமாக எதுவும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவர் பெற்றுக் கொடுப்பார் இறைவனிடத்தில் என்ற ஒரு
ஃபேமிலியா ஒவ்வொரு செவ்வாயும் பாருங்க ஃபேமிலியா.
ஒவ்வொரு ரூபாயும். அந்த நேர்த்தி கட்டின இதுகளை வந்து அவுக்கணும்.
திருவிழா தொடங்கினா ஒவ்வொரு நாளும் அங்கேருந்து வருவார். குடும்பத்தோடு வருவோம், தனியாக வர மாட்டோம், குடும்பத்தோடயே வருவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொடியும் இறக்கப்பட போகுது.
நோயால் மாட்டி
நோயெல்லாம் மாத்தி அப்படி சுகமா இருக்கிற மாதிரி.
ஓ.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பாஷையூர் அந்தோனியார் ஆலயத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடியிறக்க பூஜைகள் இடம்பெற போகின்றது. அது தொடர்பான காணொலிகளாக தான் இதை பார்க்க போகிறீர்கள். என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்துள்ள பெல் பட்டனை தட்டிவிடுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடியை வந்து இறக்குவதற்கு ஃபாதர் வார பாருங்க.
இங்கே பாருங்க, கொடி கம்பத்தில் வந்து கொடி ஏற்றக்க வந்து அந்த கொடி கம்பத்தோட கொடியில் வந்து நேத்திக்கு வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன கொடிகளில் அவை இந்த நேத்திகளை எழுதி கட்டினவே. கொடி இறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேத்தி கட்டின இதுகளை வந்து அவுக்கினும். அது வந்து அவுட்டு அவை வீடுகளை கொண்டு போயினும். அது நேர்த்தி கிடைத்திருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் பார்ப்போம் தொடர்ந்து. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொடியும் இறக்கப்பட போகுது பாருங்க. அதில் 175வது ஆண்டு என்று சொல்லி ஒரு கொடி ஒன்று ஏற்றிருக்கணும். அந்த கொடியும் வந்து இறக்க போயினும். அப்புறம் பாதராக்கள் நிற்கணும், இறக்க போயினும் பாருங்க.
இவங்கள்ட்ட கேளுங்க. எங்கேருந்து வந்த நீங்களும் இந்த மாதிரி நீங்கள் இவங்கள்ட்ட கேளுவாங்க.
ம்
இவங்களோட கேங்க கேளுவாங்க.
ஆ ஆ ஆ அம்பிட்டு.
என் தாய் என்னை மறந்திருந்தும் என் தந்தை என்னை மறந்திருந்தும் உமது அன்பு என்னை இயேசுவே, மரியாளின் மைந்தனே, நாங்கள் உம்மை தொடங்கிய வசனங்களிலே ஒரு வார்த்தை. கடவுள் வடிவில் விளங்கிய அந்த அன்பின் பிரசன்னம். உம் பிரசன்னம் நாடி வந்தேன், கிருபை நான் நோக்கிடுவேன். உம் பிரசன்னம் நாடி வந்தேன், கிருபை நான் நோக்கிடுவேன். உம் போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்கருணை ஆண்டவர்களே, அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வாழுகின்ற போது நாங்கள் ஆண்டவருடைய அந்த நிறைவு.
வணக்கம்,
உங்களோட பேர்?
எனக்கு பேர் செல்வம்.
இப்போ இன்றைக்கு வந்து கொடியேற்றம் நிறைவு பெற்றிருக்கு.
ஓம்
இது கொடி இறக்கம்,
கொடி இறக்கம்.
படையிறாக்
சாரி, கொடி இறக்கம் நிறைவு பெற்றிருக்கு. அப்போ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சொல்லுங்கள்.
இவ்வளவு நாளும் எப்படி இருந்தது?
இவ்வளோ நாளும் எப்படி இருந்தது?
எல்லாம் முதலாம் தேதி தொடங்கினா ஒவ்வொரு நாளும் சில 15ஆம் தேதி வரைக்கும், 15ஆம் தேதி இன்னொரு 17ஆம் தேதி தான் போயிட்டு இன்னும் நாளை இருக்கணும்டா இருந்தாலும் சிறப்பு தான். இந்த கடைகளாக இருந்தாலும் சரி, இப்போ கோயிலுக்கு வர சனமாக இருந்தாலும் அந்த நேரட்டேண்டா வரக்கூடாது. ஏன்னா வேண்ட விசேட அன்பை பெற்று
இப்போ கிறிஸ்டியன் மக்களை விட கிறிஸ்டியன் மக்களும் மற்ற இந்து மக்களும் வர கூட என்ன
ஓ நிறைய வருவாங்க. சரிக்கு சேவர் வர மாதிரி தான் இருக்கும். திருவிழா நாளில் பார்த்தா எங்களாக கிறிஸ்டியன் ஜனம் இருக்கிற மாதிரி இந்து சமய மக்களும் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா அவ்வளவு பக்தியும் ஒரு கேட்குற எல்லாமே மரமெல்லாம் கிடைக்கும்.
மற்றது அந்த கொடியேற்றத்தை அன்று வந்து அந்த கொடியேற்ற இதில் கொடி சீலையில் வந்து நேர்த்திகள் கட்டினவை.
நம்மளை
அது இன்றைக்கு கொடி இறக்க வந்து அந்த சீலையை அவுட்டு கொண்டு போயிடும். அதுண்ட அர்த்தம் என்ன? அதுக்கு என்ன விளக்கம்?
அது கொடியேற்றி அந்த கொடியை கொண்டாந்து அதுக்குரிய மரியாதையோட வைக்க வேண்டிய இடத்துல வைப்பாங்க.
அது இல்லை, மக்கள் ஒரு ஒரு சின்ன சின்ன கொடி கட்டினவை தான்.
அது வேண்டுதல் மாதிரி, அது சின்ன கொடியெல்லாம் வேண்டுதல் மாதிரி அவங்க ஒவ்வொரு ஆன்மீக இதுதானே நம்பிக்கை.
ம்.
நம்பிக்கை தான்.
நம்பிக்கை.
நம்பிக்கை இப்போ நான் இதை செய்தால் இது இப்படி ஒரு நம்பிக்கை, இதை செய்தால் எனக்கு இந்த பலன் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வந்து இன்னும் அதை விட அந்தோனியார் மூலமாக எதுவும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா அவர் பெற்றுக் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் அதுகளை செய்கிறோம். நிறைய நானும் கொடியில் பார்த்தேன், நல்லா பேர்களை எழுதி அந்த வேண்டுதல்கள் எழுதி இருந்தது கொடி.
ஓ.
அதுதான் இப்போ நம்பிக்கை தான் முதல் மக்கள் இங்கே வர.
மற்ற இந்த பகுதியிலேருந்து நிறைய பேர் வெளிநாடுகளில் இருக்கிறாங்கெல்லாம் வந்து வைக்கணும்.
ஓ, நிறைய நிறைய பேர் வந்தாங்க.
வந்து உங்களுக்கும் உறவினர் நண்பர்கள் எல்லாம் இந்த வருஷம் கூட 30 வருஷமான ஆட்கள் கூட வந்திருக்கணும்.
ஒரு காலம் வராதாக்கள் எல்லாம் நிறைய ஃப்ரெண்ட் பேரோ நிறைய ஃப்ரெண்ட் மேலே வந்துருக்காங்க. இன்றைக்கு கண்டேன் நான் இந்த ஃப்ரெண்டோட அந்த முந்தைய கிளாஸ்மேட் 32 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கு காண்பேன்.
வந்து
நான் அவரை கண்டுட்டேன், அவருக்கு அவரை கண்டுட்டு மறைச்சிட்டேன்.
நீங்கள் அடையாளம் கண்டுட்டீங்க.
அவருக்கு தெரியல யார் மச்சாங்கன்னா. நான் மெல்லியாள் முந்தைய இப்போ ஒரு உடம்பு இருக்கு எப்படி இன்னாருன்னு சொல்ல அவருக்கு சிரிச்சு காட்டி சொல்லி போகிறேன்.
சந்தோஷமான உங்களை பயந்து
நிறைய பேர் வந்துக்கிறாங்க. எல்லாம் ஒரு இன்னொரு ஃப்ரெண்டை கண்டேன்னா 35 வருஷம் வந்து புறம் வந்துருக்கிறேன்.
ஆ
இடைக்கு ஒருக்கா வந்திருக்கிறேன் நினைக்கிறேன். நான் கவனிக்க காணையில்.
அவைக்கும் இந்த கோயிலுக்கு வந்தது பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஓ, அது பெரிய வேறம், அதுதான் பெரிய வேறம். 175வது சிறப்பு தானே.
அதை விட வேண்டுதல்கள் நிறைவேறது கூடுதலா
ஓ, நிறைய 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 எனக்கெல்லாம் நிறைய எந்த வாழ்க்கையிலே நிறைய சமூக.
வருத்தங்கள் எல்லாம் நடந்திருக்கு.
நான் இங்கே பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே வாசம் தான்.
ம்.
மரிவண்ண நான் வந்துடுவேன்.
ம்.
ஒவ்வொரு திருவிழா தொடங்கினா ஒவ்வொரு நாளும் அங்கேருந்து வருவேன். குடும்பத்தோடு வருவோம், தனியாக வர மாட்டோம், குடும்பத்தோடயே வருவோம்.
குடும்பத்தோட வருவீங்களா?
குடும்பத்தோடு ஒவ்வொரு வந்தால் இரவு 9 10 மணி சரி போகிறாங்க. இது பூசையெல்லாம் முடிஞ்சால் கிரவுண்டுக்கு இருக்க தானே இருந்து.
அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்து கிடக்கப்பா அந்தோனியார்ட்ட அற்புதத்தால.
ஓ, நிறைய ஓ நிறைய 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 இப்போ அதே இனிமேல் நடக்கும்.
ஓ, மற்றது கோடி அற்புதர் தானே, சொல்ல முடியாது அவ்வளோத்துக்கு எல்லாருக்கும் அற்புதம்.
சொல்ல முடியாது. இவருடைய இது யாரும்
தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கு.
இந்த பதியில் இப்போ நான் பிறந்ததுக்கு நான் மிகவும் பெருமைப்படுறேன்.
பாக்கியம் செய்திருக்கணும் என்ன இப்படியான இடங்கள்.
ஓ, நான் சொல்லுவேன் இந்த மாதிரி ஆஞ்சநேயர் பதியில் பிறந்ததுக்கு நான் மிகவும் சந்தோஷப்படுறேன். அது இறைவன் வரந்தான் என்று சொல்லி சொல்லுவேன். எத்தனையோ பேர்
அதான் நீங்க அங்க திருமணம் செய்திருந்தாலும் அடிக்கடி இங்க தானே ஓடி வாரீங்க.
ஓ, நான் ஏன் வருவேன், செவ்வாய்க்கிழமையில வருவோம்,
அந்தோனியார்கிட்ட வந்து வந்து அது சும்மா இல்ல, ஃபேமிலியோட வாரீங்களா என்ன?
குடும்பத்தோட வருவோம், குடும்பத்தோட வருவோம்.
ம்.
எப்பயும் அதில் யாரும் சோமல்லியா எங்கேயும் தேவையென்று போனால் சரி, மற்றபடி குடும்பமாக நிற்போம். இங்கே குடும்பமாக தான் வருவோம்.
ம். ம். இரவு பூசை இருக்கும்.
இல்லை, நற்கருணை வழிபாடு 7 மணிக்கு தொடங்கி அதான் ஆரம்பம்
நற்கண்ணு வரணும். சரி, என்ன சந்திப்போம்.
ஓகேண்ணா, நன்றியா.
நன்றி.
ஓகே, நன்றி.
நன்றி.
அந்தோனியார் எப்படி உங்களுக்கு அந்தோனியார் அற்புதங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு? ஆறுதலா இருக்கிறதா வந்து?
நிச்சயமா கிடைக்கும்.
ம்.
மண்பாட்டுகள் எல்லாம் நல்ல விதமாக கிடைக்கும்.
அந்த பெருநாள்
மனதுல நிம்மதி
காணா போனா அந்தோனியார் நடிச்ச உடனே அது வருது.
இந்த பெருநாள் காலத்துல எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த பெருநாள்ல கலந்து கொண்டது?
பெருநாள் காலத்தை அதுக்கு நன்றி சொல்லுவோம்.
நெடுக வார்னீங்க,
ஒவ்வொரு வருஷமும் காப்பாற்றி விடுவோம்.
சொந்தக்காரர் எல்லாரோட சேர்ந்து வார்னீங்க.
ஓ.
ஐயா உங்களோட
ஹஸ்பண்ட்.
துணைவர். சொல்லுங்க ஐயா, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்க?
நல்ல
நல்லா இருக்கும். நடுக வார்னீங்களா? ஃபேமிலியா?
ஒவ்வொரு ரூபாயும் பாரு.
ஒவ்வொரு சுபயம் பாருங்க ஃபேமிலியா அம்மாவோட ரெண்டு பேரும்
நான் வாரையில்
ஐயாக்கு அற்புதங்கள் எல்லாம் நடந்திருக்கு.
எனக்கு நல்ல எந்த வேலைக்கு எனக்கு பரவாயில்லை.
உங்களோட காலத்துல இந்த வயது வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அதை விட நடுக கோயிலுக்கு வந்து கொண்டு போயிருக்கீங்க, திருப்தியா இருக்கு.
ஒவ்வொரு செவ்வாயும் பாரு திருப்தியா.
வந்து போனா அமைதியா இருக்கும். அதை விட நிறைய எல்லாம் நடந்த மாதிரி மன நிம்மதியா இருக்கு.
மன நிம்மதியா நோயால மாட்டி விடுவோம்.
நோயெல்லாம் மாத்தி அப்படி சுகமா இருக்கிற மாதிரி.
ஓ, நான் வீட்டிலும் அவர்கிட்ட சிவன் சொல்லுவேன்.
சரி அம்மா. வீட்லயும் சிவன் சொல்றேன், அவர்கிட்ட சிவன்.
ஓ.
சரி அம்மா, சரி.
ஓகே, நன்றியா.